வணக்கம். மாடு எப்போது கன்று போடும், அதை முறையாக எப்படி கவனிக்கிறது, அதில் இருக்கிற நிறை குறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போங்க. முறையாக கணிக்கிற முறை எப்படி, அதுக்கு உண்டான நாட்கள் என்ன. ஒவ்வொரு மாடு பார்த்திங்கன்னா மடி அதிகமாக இருக்கும், கன்று போட லேட்டாகும். ஒவ்வொரு மாடு பார்த்திங்கன்னா மடியே இருக்காது, கன்று போட்டுருங்க. ஒரு சில மாடுகள் பார்த்திங்கன்னா கரகன்னுக்குட்டி போடுறதெல்லாம் உண்டு. அது எதனால் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஒரு விரிவாக பார்ப்போங்க. இந்த மாடு வந்து ஒம்பது மாதமும் ரெண்டு நாள் ஆச்சுங்க. இன்றைக்கும் போடலாம், நாளைக்கும் போடலாம், நாளான்னைக்கும் போடலாம், ஒரு வாரம் கழிச்சும் போடலாங்க, பத்து நாள் கழிச்சும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அதுக்கு உண்டான சில காரணங்களாக இருக்குங்க. அதைத்தான் ஒவ்வொன்றா இப்போ பார்க்க போகிறோம். முத நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு மாடு கன்று போடுற கூறு வந்துருச்சுன்னா அந்த நாள் வந்து கரெக்டாக தெரியணுங்க. எப்பயுமே மாடு ஊசியோ அல்லது காளைக்கோ போட்டால் நம்ம அந்த மாடு ஊசி போட்டனால காளைக்கு போட்டனால எழுதி வைக்கணுங்க. எழுதி வச்சா தான் அந்த முறையான கணக்கு நமக்கு சரியாக தெரியுங்க. அந்த எழுதி வைக்காமல் விட்டோம்னா அது சரியான கணக்கு தெரியாமல் போயிருங்க. ஒரு குத்து மதிப்பாகலாம் நம்ம யோசிக்கக்கூடாதுங்க. எப்பயுமே அந்த மாட்டுக்கு ஊசி போட்டாலும் சரிங்க, காளைக்கு போட்டாலும் சரி, அதை எழுதி வச்சா தான் நம்ம அதை சரியாக கணிக்க முடியுங்க. ஒரு மாடு வந்து எப்போ கரெக்டாக கன்று போட ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது மாதம் முடிஞ்சவனே கன்று போட ஆரம்பிக்குங்க. ஒம்பது மாதம் பதினஞ்சு நாளுக்குள்ளே போட்டுருங்க. இந்த பதினஞ்சு நாள் இடைவேளையில் கண்டிப்பாக கன்று போடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நாளுக்குள்ளே போட்டுரும் அப்படின்னு யூகிக்கத்தான் முடியுமே ஒழிஞ்சு கரெக்டாக இந்த நாளில் போட்டுரும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. நம்ம முன்னோர்கள் ஒரு பழமொழி கூட வச்சுருக்காங்க, மழை பேரும் புள்ள பேரும் படைச்ச ஈசனால் கூட கணிக்க முடியாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் மாடுகளுக்குங்க. இந்த நேரத்தில் போடலாம் அப்படின்னு யூகிக்கத்தான் முடியுங்க. இந்த நேரத்தில் கரெக்டாக போடும் அப்படின்னு யூகிக்க முடியாதுங்க. அப்படி யூகிக்கிற நேரம் எப்போ நம்மளுக்கு தெரியும் அப்படின்னா, ஒரு மாடு கன்று போடுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தெரிய வருங்க. அப்போ தான் நம்ம இது மாடு கன்று இன்றைக்கி போட போகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடிலாம் இன்றைக்கே கன்று போட்டுரும் அப்படிங்கிறத யாராலையும் யூகிக்க முடியாதுங்க. அப்படி ஒரு மாடு கன்று போடுற அறிகுறி எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலை நல்லா சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஒரு இடத்துல வந்து மாடு நிற்காதுங்க. யூரின் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்குங்க. சாணம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாடு வந்து சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஒரு இடத்துல நிலையாக நிற்காது. மாடு வந்து படுக்க எந்திரிக்க அப்படின்னு இருக்குங்க. நாய் எதுவும் பக்கத்தில் வந்துச்சுன்னா அதை போய் விரட்டுங்க, முட்டுறதுக்கு போகும். அந்த பொட்டாணி குழி அப்படிங்கிறதுங்க, பொட்டாணி குழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து நல்லா இறக்கம் கொடுத்துருக்குங்க, ஃபுல்லாகவே இறங்கி இருக்குங்க. மாடு வந்து யூரின் அடித்தாலோ சாணம் போட்டாலோ அதை வந்து அதீதமாக மோந்து பார்க்குங்க. கன்று போட்ட எண்ணம் அதுக்கு வந்துருங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா கிண்ணுன்னு இருக்குங்க, பால் சுரந்துருக்குங்க. காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நாலு காம்புமே பால் சுரக்கிற தன்மைக்கு வந்துருங்க. ஒரு சில மாடுகள் கத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் கன்று போடுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி தெரிகிற அறிகுறிகள்ங்க. இப்படித்தான் நம்ம கன்று போட போகுது அப்படின்னு கணிக்க முடியுமே தவிர இந்த நாளில் போடு அப்படின்னு கணிக்க முடியாதுங்க. இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க, ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. தலையீத்து கிடேரினா ஒரு எட்டு மாதத்துலேருந்து மடி இறக்க ஆரம்பிச்சிருங்க. அதே இது ஈத்து வலி மாடுனா திடீர்னு மடி இறக்கி தான் கன்று போடுங்க. தலையீத்து கிடேரி எட்டு மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மடி இறக்குங்க. அதுக்கு பார்த்தா ஒரு சிலதுக்கு அதீத மடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, குறைவான மடி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஒவ்வொன்றா பின்னாடி பார்ப்போங்க. ஆனால் ஈத்து வலி மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்று பார்த்திங்கன்னா மடியே தெரியாது, ஒவ்வொன்றுக்கும் மடி தெரியும். ஆனால் திடீர்னு கன்று போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. இதுகளுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தீவன முறைங்க. பச்சை தீனி கொடுத்தா அதுக்கு ஒரு மாதிரியாக மடி இறக்குங்க, வரத்தீனி கொடுத்தா அதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. தீனி பற்றாக்குறை இருந்தால் அதுக்கும் ஒவ்வொரு மாதிரியான மடியை நமக்கு அறிகுறி காமிக்குங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். எப்பயுமே மாடுகளுக்கு நல்ல முறையில் தீனி தண்ணி கொடுத்தரணுங்க. அது இயற்கையாக அப்போ தான் நல்லபடியாக போடுங்க. இதில் ஏதோ ஒரு பற்றாக்குறை வந்தாலும் மடி தெரியாமல் கன்று போடுற மாடுகள்லாம் இருக்குது. மேக்சிமம் நல்ல தீனி கொடுத்துட்டா எந்த மாடுமே நல்லபடியாக கன்று போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மடியும் நமக்கு ஓரளவுக்கு தெரியும். ஆனால் தீவன பற்றாக்குறை இருந்துச்சுன்னா மடியே தெரியாமல் கன்று போடுற மாடுகள்லாம் இருக்குதுங்க. இதையும் நம்ம மனசில் வச்சுக்கணுங்க. அதே மாதிரி நல்ல பச்சை கொடுத்தோம்னா ஜுரம் அதிகமாக இருக்குங்க, மடியும் அதிகமாக தெரியும், ஜுரமும் அதிகமாக இறங்குங்க. இதே இது வரத்தீனி கொடுத்தீங்கன்னா ஜுரம் வந்து அதிகமாக தெரியாதுங்க, மடியும் அதிகமாக தெரியாததுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. வயிற்றுக்கு தீனி கொடுத்தாவே மடி ஓரளவுக்கு தெரியுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மாடு ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு மடி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே இது மாடு வந்து ஆரோக்கிய குறைபாடு இருந்துச்சுன்னா மடி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த காட்டு மேட்டில் கொண்டு போய் மாடுகளை கட்டும்போது வாய்க்கா வரப்பில் ஏறும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலது திடீர்னு கன்று போடுறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது கன்று பிறண்டு வலி எடுத்துக்குங்க. அதனால் மேக்சிமம் ஒரு செனமாட்டை ஒரு சமநிலை பகுதியில் கட்டுறது தான் சிறந்த ஒரு விஷயங்க. ஏற்றத்தாழ்வு உள்ள இடத்துலலாம் அந்த சின மாடுகளை கட்டக்கூடாதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில இது பார்த்திங்கன்னா கணக்கு தெரியாமல், மாத கணக்கு தெரியாமல், நாள் கணக்கு தெரியாமல் அதீத நாள் பால் கறப்பாங்க. ஒரு சில பேரெல்லாம் ஒம்பது மாதம் கறக்கிற சூழ்நிலை கூட வந்திருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற மாடுகள்லாம் திடீர்னு தான் போடுங்க. நேற்று வரைக்கும் பால் கறந்துக்கிட்டு இருப்பாங்க, காலையில் பார்த்தா அது பாட்டு கன்று போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற ஒரு சில மாடுகளும் இருக்குதுங்க. அந்த மாதிரி கறக்கவும் கூடாதுங்க. ஏன்னா அடுத்த ஈத்து பால் குறைஞ்சி போயிருங்க. நம்ம முறையாக அந்த ஊசி போட்ட கணக்கோ காளைக்கு போட்ட கணக்கோ எழுதி வைக்கிறது சிறந்த முறைங்க. ஏழு மாதத்தில் பாலை நிப்பாட்டிடணுங்க. அதுதான் நல்ல விஷயங்க. நம்ம மாட்டுக்கு எட்டு மாதம் வரைக்கும் கறக்கக்கூடாது. ஒவ்வொன்றும் தெரியாமலாம் கறக்கவே கூடாதுங்க. ஏன்னா அது ஒம்பது மாதத்தில் கன்று போடுற சூழ்நிலையே வந்துருங்க. அதனால் ஏழு மாதத்தில் பாலை நிப்பாட்டுறது சிறந்த ஒரு விஷயங்க. ஒரு சில மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கரகன்று குட்டிக்கு போடுங்க. கரகன்று குட்டினா குறை மாதத்தில் கன்று போடும். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எதனால் நடக்குதுன்னு பார்த்திங்கன்னா மெயினாக தீவன பற்றாக்குறை, மாட்டோட ஆரோக்கிய பற்றாக்குறைங்க. அந்த கரகன்று குட்டி போடுதுனாவே நம்ம ஒரு முடிவு பண்ணிடணும், அதுக்கு தீனி பத்தலை, ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னு. தீனி நல்லபடியாக கொடுத்துட்டாவே ஆரோக்கியம் ஆட்டோமேட்டிக்காக இருங்க. தீவனம் தண்ணி ரொம்ப முதன்மையானதுங்க. ஏதோ ஒரு சில மாடுகள் தான் அந்த காட்டில் தவளம் போடும்போது, காட்டு மேட்டில் மேலே கீழே ஏறும்போது, மாடுக தலை போட்டுக்கும் போது, இல்லை வேறு சில ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சில மாடுகள் கரகன்னு குட்டி போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சில மாடுகள் தான், எல்லா மாடும் அந்த ஒரு வேலையை செய்யாது. அதனால் வயிற்றுக்கு தீனி கொடுக்கறது தான் முதன்மையான விஷயங்க. வயிற்றுக்கு தீனி தண்ணி கொடுத்துட்டாவே அது ஆரோக்கியமாக இருக்கும், நல்லபடியாகவும் கரெக்டான மாதத்தில் கன்று போட்டுருங்க. ஒரு சில மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா பூ தெரியுது அப்படிம்பாங்க, அல்லது அடி தள்ளுது அப்படிம்பாங்க. அதெல்லாம் என்ன காரணம்னு பார்த்திங்கன்னா முதன்மையாக சொல்கிறது ஆரோக்கிய குறைபாடு தாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த வயசான மாடுகளுக்கு அப்படி வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு மாடு கன்று போடும்போது ரொம்ப சிரமப்படுங்க. நாம் என்ன பண்ணுவோம், ஒரு சில நேரங்களில் அவசரப்பட்டு போய் கண்ணை இழுத்து விட்டுருவோம். அப்படிலாம் இழுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி இழுத்தாலும் ஒரு தவறான விஷயந்தாங்க. அது இயற்கையாக வலியோடு அந்த கன்றுக்குட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணுங்க. அதுதான் சிறப்புங்க. நம்ம சேரை இழுத்து விட்டோம்னா ஒரு சில நேரங்களில் அது வந்து தவறான முறையில் நடக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கன்று போடும்போது கை வச்சு அவ்வளோ சீக்கிரம் எடுக்காதீங்க. வேணும்னா தலையெல்லாம் முழுமையாக வெளியில் வந்ததுக்கு பின்னாடி பிடிச்சிக்கங்க. அது வலியில் கொஞ்சம் கொஞ்சமாக முக்கும். முக்கும்போது லேசாக வேணா பிடிச்சி விடலாமே ஒழிஞ்சு நம்ம மல்லு கட்டி இழுக்கவே கூடாதுங்க. அது வந்து ஒரு தவறான விஷயங்க. மாடு வந்து இயற்கையாக கன்று போடணுங்க. அதுதான் சிறந்த விஷயங்க. எப்பயுமே மாட்டுக்கு தீவனம் தண்ணி முறை நல்லா கொடுத்துட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, எல்லாம் நல்லா இருக்கும். இதெல்லாம் நம்ம மாடு கன்று வச்சுருக்கும் போது நோட் பண்ண வேண்டிய பல விஷயங்களுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது எதனால இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கு உன்னிப்பாக தெரிஞ்சிருங்க. நம்ம அதன்படி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு முழுமையாக தெரியுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.